Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான ஒரு நாயை தான் பார்க்குறோம். இந்த மாடு சாப்பிட்றதுக்காக புல்லெல்லாம் வேக வேகமாக கொண்டு போடுது. மேய்ச்சலெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற நேரம் வந்ததும் கரெக்டாக முதுகு மேலே ஏறி உட்காந்துக்குமா. மாட்டுக்கு காவலுக்கு காவலும் ஆச்சு, அதோட ஃப்ரெண்டும் ஆச்சு. எங்கே இந்த வீடியோவில் இந்த ஆரஞ்சு பழத்தை கொடுக்குறேன் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த குரங்கு இவர் ஏமாத்திட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் குரங்கு கோபத்தில் திட்டவே ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப புத்திசாலித்தனமாக மீன் பிடிக்கிற ஒரு பறவையை தான் பார்க்குறோம். தரையில கிடந்த அரிசி பொரியை கொண்டு வந்து தண்ணியில போடுது. அதை சாப்பிட்றதுக்காக மீன் வரும்போது அதை அப்படியே கவ்வி பிடிச்சு விழுங்கிருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு புறாவை பிடிக்கிறதுக்காக இந்த பூனை பதுங்கி இருந்தது. ஆனா அந்த புறா கண்டுபிடிச்சி பறந்து போனதும் இதோட ரியாக்ஷனை தான் பாக்குறோம். படம் வரைகிறதுக்கு ஆசைப்பட்டு கடைசியில ஒரு மாடையே வரி குதிரையை மாத்தி வச்சாச்சு. எங்க இந்த வீடியோல பெண் குயினோட சேட்டைகளை தான் பாக்குறோம். உட்காந்து உட்காந்து எந்திரிக்கவும் அதுவும் தண்ணிக்குள்ள இருந்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்குதான். இங்க டயர் மேல ஏறி பார்த்ததுக்கு கடைசியில குடுகுடுன்னு டயர்லயே ஓட வேண்டியதாயிடுச்சு. எங்க இந்த நாய் தண்ணி இருக்கிற இந்த இடத்துல வழுக்குன்னு தெரியாம வேகமா ஓடி வந்ததுனால அதை விட வேகமா அந்த பக்கம் போய் சேர்ந்துருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மனுஷனால மட்டும்தான் சிரிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா இந்த குரங்கோட ரியாக்ஷனை பாருங்களேன், அழகா சிரிக்க வேற செய்யுது. நம்ப முடியாத விஷயம்தான். இங்க இந்த வீட்டுல இருக்கிற நாய்க்கு இந்த கோழியை பார்த்தா ரொம்ப பயம் போல. இந்த கோழியை பார்த்ததும் பதுங்கி பதுங்கி போகுது. ஆனாலும் கோழி அதை கரெக்டாக கண்டுபிடிச்சதுனால பின்னாடியே துரத்திட்டு போயிருக்கு. இங்க ஜன்னல் வழியா வந்து பயமுறுத்திட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். இங்கே ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு வச்சிருந்தா அந்த சார்ஜரில் தொங்கிட்டு இருக்கிற ஒரு எலி. இங்கே மெதுவாக ஆரம்பிச்ச ரெண்டு நாய்களோட சண்டை எவ்வளோ துரத்தினாலும் நிற்காது அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இது எப்படி பதுங்கி இருக்கு பாருங்களேன். ஆனால் இன்னொரு நாய் என்னவோ இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஒளிஞ்சு ஒளிஞ்சு வீட்டை ரணங்களும் ஆக்காத குறை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு புறாவை பிடிச்சி சாப்பிடலாம் அப்படிங்கிற ஆசையோட வேகமாக கொண்டு போயிட்டு இருந்தது இந்த பூனை. ஆனால் நடுவழியில் இந்த புறா அப்படியே எஸ்கேப் ஆகி பறந்துடுச்சு. இங்கே ஏதோ மனுஷங்க மாதிரி ரெண்டு காலில் குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்கிற ஒரு ஓனானை தான் பார்க்குறோம். பல்லி மாதிரி இருக்கிற இந்த ஓனானால ரெண்டு காலில் ஓட முடியுமா அப்படிங்கிறது கண்ணால பார்த்தும் நம்ப முடியாத விஷயம்தான். இங்கே ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த மாடு இங்கே ரோட்டோரமாக நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு நாயை பார்த்ததும் திடீர்னு தூக்கி போட்டு வீச ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரு ஓரமாக தானே நின்னேன் அப்படின்னு திரும்பி இந்த நாயும் நல்லா பதில் சொல்லிட்டு போயிருக்கு. இதே மாதிரி தான் எங்க இந்த வீடியோவில் மனுஷங்க மாதிரி ரெண்டு காலில் குடுகுடுன்னு படிக்கட்டெல்லாம் ஏறி இறங்கி வர ஒரு குரங்கு பார்க்குறோம். எப்படி இதால் நாலு காலால தான் நடக்க முடியும், ஆனால் மனுஷங்க மாதிரி இப்படி வேகமாக ஓட வேற செய்யுதே அப்படின்னு ஆச்சரியம் தான். இந்த கரடியும் இதே மாதிரி ரெண்டு காலில் நடக்குது. இந்த கரடி இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரிவர்ஸ்லேயே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் சேவலை பார்த்து கோழி குஞ்சு பயந்து ஓடும் அப்படின்னு பார்த்தா இந்த சின்ன கோழி குஞ்சை பார்த்து இந்த பெரிய சேவல் பயந்து ஓடுது. இந்த நாய் தெருவில் புதுசாக ஒரு கார் வந்ததை பார்த்ததும் அந்த காரை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ நேரம் சுத்தினதுக்கு அப்புறமும் அந்த நாயால் நம்பவும் முடியல. நமக்கு தெரியாம எப்போ இந்த கார் இங்க வந்தது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு போல. இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப சேட்டைக்கார ஆடுகளை தான் பாக்குறோம். இவர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. மெதுவா வந்துட்டு இருந்த ஆடுகள் அவர் போனதுக்கு அப்புறம் திரும்பி பின்னாடியே வேகமா ஓடி போய் அவரை கீழே தள்ளி விட்டுட்டு வருது. அப்ப எந்த அளவுக்கு சேட்டை பிடிச்ச ஆடுகளா இருக்கணும் பாருங்களேன். தள்ளி விட்டுட்டு ஒரு செகண்ட் கூட அங்க நிக்கல, ஒரே ஓட்டமா ஓடி வந்துடுச்சு. இங்க இவரு கால் அசைக்கிறத பார்த்து இந்த நாய் அவரை மாதிரியே கால் அசைக்குது.
இந்த நாய்கள் எல்லாம் ரொம்ப புத்திசாலியாக இருக்கும் போல. இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா பக்கத்தில் 2-3 பலூன் எல்லாம் பறந்துட்டு இருக்கு. பலூனே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு. இது யார் பார்த்த வேலை அப்படின்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா எல்லாமே இந்த நாயோட வேலை தான். அதுவும் ஒரு மூலையில் உட்காந்துருக்கு. அதுக்கு தூக்கம் வரல போல. ஆள் எந்திரிச்சு திகைச்சு போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரெட்மில்ல ஓடிட்டு இருக்கிறாங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க, வேகத்தை நிறுத்த முடியாத அளவுக்கு அவ்வளோ ஓட்டம். ஒரு கட்டத்தில் அது தாறுமாறாக கட்டுப்பாடு இல்லாத வேகத்தில் போக ஆரம்பிக்கவும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேகமாக இவர் ஓடி வந்து ஆஃப் பண்ணி விட்டுருக்கிறாரு. படபடப்பே ஒரு நிமிஷம் மேலே எகிரிட்டு வந்துடுச்சு. ஆள் அமைதியாகிறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தெருவில் ஒரு நாய் நடந்து வந்துட்டு இருக்கு. அது எப்படி நம்மளை தேடி வரும், நம்மளை பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இந்த டாக் வந்து ஒளிஞ்சுக்குதான். அது நினைச்ச மாதிரியே கரெக்டாக அது வாசல் முன்னாடி வந்து தேடி எட்டி பார்க்குது. அங்கங்க பார்த்துட்டு ஆளு காணலை அப்படிங்கவும் தான் மறுபடியும் நடந்து போகுது. ஒரு நாய்க்கு பயந்து இன்னொரு நாய் ஒளிஞ்சுக்காத இதுவாக தான் இருக்கும். இந்த விஷயம்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காய போட்டிருக்கிற துணியை எப்படியாவது இழுத்து எடுத்துடணும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிற ஒரு நாயை தான் பார்க்குறோம். இதை பக்கத்துல இருந்தே பார்த்துட்டு இருந்த இந்த குட்டி நாய் வேகமாக வந்து எதுக்கு இந்த பிடிவாதம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்குது. ஆனாலும் இது இன்னைக்கு இந்த துணியை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.